அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போம், கைப்பாடாய் சேர்த்திருக்கிறவனோ விருத்தி அடைவான். ஆம் பிரியமானவர்களே, ஏமாற்றி சம்பாதிக்கும் சம்பாத்தியம் என்றுமே நிலைப்பதில்லை. கேட்ட வசனம் சொல்லுகிறது, வஞ்சனையால் சேர்த்த பொருள் குறைந்து போகும். இந்த உலகம் வஞ்சனையால் நிறைந்திருக்கிறது அல்லவா? ஊழல், ஏமாற்றி பிழைக்கும் அனுபவங்கள், லஞ்சம் போன்ற அநியாயமான அநீதியான காரியங்கள் இந்த உலகத்தில் காணப்படுகிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? அப்படி சம்பாதிக்கிற பொருளாகட்டும் பணமாகட்டும் அது வீணாய் போய்விடும், அது குறைந்து போய்விடும் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை எச்சரிக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் நீதியாய் உண்மையாய் வாழ அல்லது உண்மையாய் சம்பாதிக்கிறவர்களாய் காணப்படுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு உத்தம வாழ்க்கையாக இருக்கட்டும். எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். அவர் அரசாங்கத்திலே ஒரு மிகப்பெரிய உத்தியோகத்திலே இருந்தார். அந்த உத்தியோகத்தின் மூலமாக அவர் பல விதங்களில் பணங்களை சம்பாதித்தார். பெரிய வீடு கட்டினார். பலவிதமான காரியங்களை அவர் சம்பாதித்து கொண்டு வந்தார். அநீதியாய் அநியாயமாய். என்ன நடந்தது தெரியுமா? கண்டுபிடிக்கப்பட முடியாத ஒரு வியாதி அவருக்கு வந்தது. எத்தனையோ மருத்துவ முயற்சிகள், எத்தனையோ காரியங்களில் அவரும் அவர் குடும்பத்தாரும் சென்று அந்த வியாதியை கண்டுபிடித்து அதை குணமாக்க முயற்சித்தார்கள். ஆனால் பாருங்கள், அவர் உயிரோடு இருந்த வரையிலும் அவருக்கு என்ன வியாதி என்று அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தான் சேர்த்த அந்த சொத்துக்களை, அந்த பணத்தை அவர் அனுபவிக்கிறதற்கு முன்பதாகவே மரித்து போனார். அவர்கள் குடும்பம் கூட அவ்வளவு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியவில்லை. வேதனை நிறைந்த துக்கமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அநியாய சம்பாத்தியம் ஆபத்தில் தான் முடியும், பிரயோஜனம் இல்லை. கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான். ஆம் பிரியமானவர்களே, உண்மையாய் சம்பாதியுங்கள். இப்படி அநியாயமாய் சம்பாதிப்பதனுடைய காரணம் என்ன தெரியுமா? பண ஆசைதான். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. பணம் அவசியம்தான். ஆனால் அதன் மேல் ஆசை வைக்கும்போது தவறான விதத்தில் அதை சம்பாதிப்பதற்கு அது நம்மை தூண்டும். எச்சரிக்கையோடு இந்த காலை வேளையில் உண்மையாய், நீதியாய், உத்தமமாய், யாரையும் ஏமாற்றாமல் நல்ல விதத்திலே சம்பாதிக்க பிரயாசப்படுங்கள். வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். அது மட்டுமல்ல, உண்மையாய் நடக்கிறவர்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறபடினாலே ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அநியாயம் வேண்டாம், வஞ்சனை வேண்டாம், நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்கள், உண்மையாய் உழையுங்கள். உங்கள் உழைப்புக்கேற்ற பலனை ஆண்டவர் நிறைவாய் கொடுத்து அதை ஐஸ்வர்யமாய் மாற்றுவதற்கும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, ஏமாற்றி பிழைத்து கொண்டிருக்கிற இந்த உலக வாழ்க்கையிலே நாங்கள் உண்மையும் உத்தமமாய் ஜீவித்து உம்மாலே ஆசீர்வதிக்கப்படுவதற்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அநியாய சம்பாத்தியம் ஆபத்தில் முடியும், வஞ்சனையாய் சேர்க்கிறவனுடைய பொருள் குறைந்து போம் என்று சொன்ன வேத வார்த்தையை பிடித்து கொண்டு உண்மையுள்ள உத்தமமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உம்மாலே ஆசீர்வதிக்கப்படுவதற்கு உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உண்மையாய் சம்பாதியுங்கள், அதுவே உங்களுக்கு ஆசீர்வாதம். ஆமேன்.